தன்னை நம்பியவர்களுக்காக போராடும், தன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக போராடும், காதலுக்காக போராடும், காதலித்தவர்களை கரம் பிடிப்பதற்காக போராடும், கரம் பிடித்தவர்களை கடைசி வரை கொண்டு செல்வதற்காக போராடும். என்னை நம்பிட்டாங்கிறதுக்காக அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காகவே பூராடம் போராடும். மழையை பிடிக்கும், மழையில் நனைவது பிடிக்கும், மழையை பார்த்து ரசிப்பது பிடிக்கும். ஆயுதம் ஏந்திய ஐயனார் சுவாமி மாதிரி இவர்களுக்கு அம்சமாக சங்கு சக்கர வளனத்தோடு பெருமாள் மாதிரியும் நிக்க தெரியும். அதே நேரத்துல எங்கன சக்கரத்தை சுழட்டணுங்கிறது அவர்களுக்கு நல்லாக தெரியும்.
தெரியும்.
அந்த தனுசு ராசியில குருவோட வீட்டுல இருக்கிறதுனால அந்த குழந்தைகளையும் பிடிக்கும், குழந்தை மனசையும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு பிடிக்கும்.
வணக்கம் நேர்களே, நட்சத்திர சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். நட்சத்திர சீரீஸ்ல இந்த எபிசோட்ல பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ நேர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. பூராடம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி.
நிச்சயமா பூராட நட்சத்திரத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. முதல்ல இந்த நட்சத்திரம் வந்து 27 நட்சத்திரங்களிலே 20வது நட்சத்திரம். தனுசு ராசியில் 4 பாதங்களும் இருக்கக்கூடிய நட்சத்திரம். காலச்சக்கரத்திற்கு 9வது ராசி, பாக்கிய ராசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான தெய்வீக கிரகமான குருவினுடைய வீட்டிலே, தேவகுருவினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அசுர குருவினுடைய ஒரு நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல நிறைய சிறப்புகள் இருக்கு, நிறைய நன்மைகள் இருக்கு. இது அவர்களுக்கு இந்த பாதம் 1 2 3 4ன்னு பிறந்திருப்பாங்க. அதுல 1ஆம் பாதம் நவாம்சத்தினுடைய நிலை, 2ஆம் பாதம் நவாம்ச நிலை. அதை பொறுத்து இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபலன்களை பொறுத்து, இப்ப பூராடத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா சுக்கிரனுடைய திசையை முதல் திசையாக கொண்டு பிறப்பாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, இதை பொறுத்து நவாம்ச நிலையை பொறுத்து இவர்களுடைய எதிர்கால அமைப்புகள் என்பது துல்லியமாக இருக்கும் என்பது சித்தர்களுடைய வாக்கு.
சார், இப்போ வந்து இந்த பூராடம் நட்சத்திரம் அப்படின்னாலே போராடும் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மையா சார் அது?
நிச்சயம். அதாவது பூராடம் போராடும், பூராடத்தில் நூல் ஆடாது அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம், ஆமா.
எதற்கெல்லாம் பூராடம் போராடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கைக்காக போராடும், தன்னுடைய வாழ்க்கையை தக்க வைப்பதற்காக போராடும், தன்னை நம்பியவர்களுக்காக போராடும், தன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக போராடும், காதலுக்காக போராடும், காதலித்தவர்களை கரம் பிடிப்பதற்காக போராடும், கரம் பிடித்தவர்களை கடைசி வரை கொண்டு செல்வதற்காக போராடும். தனக்கு ஒரு பாதிப்பு வந்தாலும் கூட அடுத்தவருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்கின்ற லட்சியத்திற்காக பூராடம் போராடும். அந்த லட்சியத்தை காப்பாற்றும் வரை போராடும். தனக்கு வெற்றி கிடைத்தது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியை இறுதி மூச்சு உள்ளவரை தக்க வைப்பதற்காக பூராடம் போராடும். அதனாலதான் பூராடத்தில் பிறந்தவர்கள் போராடுவார்கள் என்று சொன்னார்கள்.
ம்
போராடங்கிறது வாழ்க்கை போராட்டம் இல்ல, தனக்கான வாய்ப்புகளை தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைப்பதற்கான போராட்டமே பூராடத்தின் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இவ்வளோ எஃபெக்டிவா போராடுறது அப்படிங்கிறதே ஒரு தனித்துவமான ஒரு விஷயம்தான். போராடுவோம், ஆனா இவ்வளோ எஃபெக்டிவா போராடுவாங்களா? என் வாழ்க்கையில நான் நினைச்சதெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கு போராடுறதுக்கே ஒரு தனி வலிமை வேணும்.
நிச்சயம்
பூராடம் நட்சத்திரக்காரவங்களுக்கு அது நிச்சயமா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி தக்க வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம என்னை நம்பிட்டாங்கிறதுக்காக அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காகவே பூராடம் போராடும்.
ஓ, சிறப்பு சார். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்க சொல்லுவீங்க, பிரபலங்கள் பிறந்திருப்பாங்க, அதே மாதிரி தெய்வங்கள் மகான்கள்லாம் பிறந்திருப்பாங்க.
நிச்சயமா
பூராடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய மகான்களை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த மகான்கள் அப்படின்னு சொல்றதை விட பஞ்சபூத தத்துவம் தான் இந்த இயற்கை.
ம். ஆமா.
அதுல ஒண்ணு இல்லைனாலும் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப வருண பகவான், நம்ம மழை இல்லைன்னா வருண பகவானே மழையை கொடுன்னு கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வேண்டுதல் வைக்கிறோம், பாக்குறோம்.
ம்.
நிறைய மழை வந்தாலும் ஐயா அந்த கொஞ்சம் மழையை நிறுத்து, வெளியில போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறதையும் பார்த்துக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்ப ஒரு உழவு நடக்கணும், ஒரு விவசாயம் செழிக்கணும், ஒரு ஜீவனம் நடக்கணும்னு சொன்னா மழை வேண்டும். அப்ப இந்த பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு குடும்பத்திற்கு ஒரு விவசாய நிலம் போன்று அவர்களை பண்படுத்தி பக்குவப்படுத்தி அதை ஒரு விளைநிலமாக மாற்றி வைத்தால் அவர்கள் காலத்திற்கும் அழியாத செல்வங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை நீங்கள் பண்படுத்தாமல் விட்டுவிட்டால் எப்படி மழை இல்லாமல் ஒரு நிலம் தரிசாகுமோ அதுபோல பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை ஒருத்தர் சரிவர கவனிக்கவில்லை என்றால், அவர்களை அன்பா பார்த்துக்கலைன்னா அவர்களுடைய வாழ்க்கையும் தரிசாகும் என்பதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய நிலை.
ம். சார், அவங்க வாழ்க்கை தரிசாகுமா?
நிச்சயம் அப்படி கிடையாதுங்க.
ஆ.
அதாவது அவர்கள் வாழ்க்கையை ஒருத்தர் பண்படுத்தாமல் விட்டுவிட்டால் அவர்களை, உதாரணத்துக்கு ஒரு பூராடத்துல இருந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றீங்க, அது ஒரு விளை நிலம், விவசாய நிலம், அது வந்து நவதானியங்களும் விளையக்கூடிய அற்புதமான ஒரு கலை நிலம், பூமி.
ம். ம். சரி.
அதை புரிஞ்சுக்காம வழி நடத்தினா அந்த குடும்பம் தரிசு நிலமாக மாறும்.
ம். ஓ,
அதே போல ஒரு ஆண் பூராடத்தில் குடும்பத்திற்காக அதிகமாக அக்கறையோடு போராடுவார்.
சரி
அவருடைய மதிப்பு தெரியாம எப்ப வேணாலும் வரட்டும், எப்ப வேணாலும் போட்டும், சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா என்னன்னு மதிப்பு தெரியாமல் நடந்து கொண்டால் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையும் போராட்டமாக மாறும்.
சார், நீங்க சொல்றதெல்லாம் வைக்கும்போது எனக்கு நல்லா யூகிக்க முடியுது. இந்த பூமி செழிக்கணும், நாடு செழிக்கணும்னா மழை கண்டிப்பா வரணும்.
நிச்சயம், கண்டிப்பா,
அந்த மழையே வர வைக்கக்கூடிய வருண பகவான் தான் பூராடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. கரெக்டா?
நிச்சயமா நிச்சயமா 100% கரெக்ட்.
ஓகே.
வருண பகவானே பூராட நட்சத்திரத்துல பிறந்ததுனால நிறைய நான் பூராட நட்சத்திரக்காரர்களை பார்த்திருக்கேன்.
ம்.
மழையை பிடிக்கும், மழையில் நனைவது பிடிக்கும், மழையை பார்த்து ரசிப்பது பிடிக்கும். ஒரு பூராட நட்சத்திரம் அந்த ஜன்னலுக்கு பக்கத்துல அப்படி லேசா அப்படி மழை விழுந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
அதுக்குள்ள கையை நீட்டி அந்த மலை சொட்டு தண்ணியை அப்படியே கையில ஏந்துறது பூராடத்துக்கு பிடிக்கும்.
ஓ.
அந்த மழையில நனைஞ்சிட்டு ஃபீவர் வந்தாலும் என்ன வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மழையில நனைஞ்சு கொடை எல்லாமே வீட்டுல சேஃப்டி பர்பஸ் கொடுத்து விட்டாலும் கூட அதை எடுக்காம நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வர்றது பூராடத்திற்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓ.
அந்த மழை நீரை சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பூராட நட்சத்திரத்திற்கு பிடிக்கும். வீட்டுல வந்து அந்த மழை நீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கணும் அப்படிங்கிறது பூராடத்துக்கு பிடிக்கும்.
ம்.
இது மாதிரி அந்த மழையையும் இயற்கையையும் பூராடம் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் அந்த அழகை ரசிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களுக்கு இயற்கையிலேயே வருண பகவானுடைய அந்த அனுகூலத்தால் இவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. அதே போல குருவோட வீட்டுல இவர்களுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால சொல்லவே வேண்டாம்.
சரி.
குரு வந்து ஆன்மீகம், தேஜஸ், அன்பு, சுக்கிரன் வந்து அழகு.
ம்.
அப்ப அந்த ஆன்மீகமும் அழகும் ஒரு விதமாக கலந்து பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கும்.
சரி. ம் ம்.
இவர்கள்ட்ட போய் நீங்க வந்து இவங்க ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க, ரொம்ப துருதுருன்னு இருக்கிறாங்க, ரொம்ப கலைகளில் ஆர்வமா இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க, ஜாலியான மூமெண்டா இருக்காங்க, சினிமாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களுக்கு எங்க தெரிய போகுது ஆன்மீகம்னு நினைக்கும் பொழுது மகாபாரதத்தினுடைய அத்துணை கதாபாத்திரங்களையும் சொல்ல தெரிந்தவர்களாக இருப்பார்கள்.
ம்.
ராமாயணத்தை கரைத்து குடித்தவர்களாக இருப்பார்கள்.
ம்.
ஆன்மீகத்துல இன்னைக்கு என்ன அப்டேட் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கிறார்கள்னு நீங்க நினைக்கும் போது உள்ள இருந்து ஒரு குரு வருவார்.
ம். ஓ.
10 வார்த்தையில ஒரு வார்த்தை உபதேசம் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அந்த உபதேசம் பல வார்த்தைகளுக்கு அர்த்தம் கொடுப்பதாக இருக்கும், பல கேள்விகளுக்கு விடை கொடுப்பதாக இருக்கும். அதுதான் குருவோட அந்த தன்மை என்பது. இவர்களிடத்துல அந்த தனுசுல 4 பாதங்களும் நடுநிலையாக பூராட நட்சத்திரம் உபய வீட்டிலே இருப்பதால், காலச்சக்கரத்திற்கு 9ஆம் இடங்கிற பாக்கிய ஸ்தானத்திலே இருப்பதால் மிகப்பெரிய பாக்கியமான வார்த்தைகளை சொல்வதிலே பூராட நட்சத்திரக்காரர்கள் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள்.
ம்.
அதே நேரத்துல ரொம்ப பழுத்த பழமா இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் ராமாயணம், மகாபாரதம், ஆன்மீகம், சுவாமி, கோவில், அது இதுன்னு போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பெண்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த பூராட நட்சத்திரத்துல ஒருத்தர் பெண்கள் பிறந்து என்னம்மா எப்ப பார்த்தாலும் விரதம், கோவில், அது இதுன்னு இருக்கீங்கன்னு கேட்டா டக்குன்னு நேத்து வந்த படம் என்ன படம், அதுல இந்த ஹீரோ, அந்த டைரக்டர், அதுல இந்த சாங் இத்தனை சீன்ல வரும், இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சினிமாவை பற்றியும் ஒரு கலையை பற்றியும் ரசிக்கக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம்.
அதனால ரெண்டுமே இவர்கள்ட்ட பேலன்ஸா இருக்கும். நான் முற்றும் துறந்த முனிவரும் இல்லை, அதுக்குன்னு முழுக்க லௌகீக சுகங்களில் மூழ்கக்கூடிய அளவிற்கு லௌகீகவாதியும் இல்லை. எனக்கு ரெண்டும் இருக்குயா, ஆன்மீகமும் இருக்கும், அதே நேரத்துல எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனாலதான் சொல்லுவாங்க பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அசுரகுருவினுடைய நட்சத்திரம். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய அவரும் சுக்கராச்சாரியாருமே பிராமண அந்தஸ்து பெற்றவர். அசுரகுரு, இவங்க தேவகுரு. இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறது ரொம்ப தெளிவா கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
சரி.
ரொம்ப ஆச்சாரமா, ரொம்ப அனுஷ்டானமா, ரொம்ப நிதானமா, ரொம்ப தெய்வீகமா, ரொம்ப பொறுமையா ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க.
சரி.
ஆனா அந்த பொறுமையை சோதிக்கிற விதமா சில சூழ்நிலைகள் அமைந்தால் அந்த பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆட்களாக மாறிடுவார்கள். இந்த பிரச்சனை எனக்கு இன்னும் பத்தாது, இந்த பிரச்சனைக்கு என்ன பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்.
ஓ. ம். ம்.
அதனாலதான் சொல்லுவாங்க, ஆயுதம் ஏந்திய ஐயனார் சுவாமி மாதிரி இவர்களுக்கு அம்சமாக சங்கு சக்கர பாலனத்தோடு பெருமாள் மாதிரியும் நிக்க தெரியும்.
சரி. ம்.
அதே நேரத்துல எங்கன சக்கரத்தை சுழட்டணுங்கிறது அவர்களுக்கு நல்லாக தெரியும்.
சரி.
அதனாலதான் பூராடம் என்பது எப்பயுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும்.
ஸோ சாது மிரண்டால் காடு கொள்ளாது. ம்.
நிச்சயமா நிச்சயமா சாதுவாக இருப்பவர்களை சீண்டினால் காடு கொள்ளாது.
காடு கொள்ளாது. இப்போ இவங்க வந்து குரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்போ குழந்தைங்க கிட்ட எப்படி இருப்பாங்க? இவங்களுக்கு குழந்தைங்களன்னா அவ்வளவு பிடிக்குமா சார்?
நிச்சயமா. அதாவது குருவினுடைய வீடு 2 வீடு இருக்கு, தனுசும் மீனம்.
ம்.
அதுல தனுசுல 4 பாதங்களும் பூராட நட்சத்திரம் இருக்கும்.
சரி.
குழந்தைகளை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
குணத்தால்
அந்த குணத்தால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குழந்தைகிட்ட வந்து கள்ளங்கபடம் இல்லாத அந்த சிரிப்பு, அந்த மனசு, நீங்க அடிச்சாலும் கூட திரும்ப உங்கள்கிட்ட வந்து அரவணைக்கக்கூடிய அந்த பாசம், அதெல்லாம் குழந்தைகள்கிட்ட இருக்கு இல்லையா? அது பூராடத்திற்கு மிகவும் பிடிக்கும்.
ஓ.
அது குழந்தை மட்டும் இல்லைங்க, குழந்தை மாதிரி ஒருத்தர் நடந்துகிட்டாலே பூராடத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
என்னைய அந்த மனுஷன் எவ்வளவு திட்டினாலும் என்னை சுத்தியே வர்றாரு, என்னைய அந்த ஆளு வந்து எவ்வளவு தள்ளி வச்சாலும் திரும்ப வந்து நம்ம மேல பாசமா இருக்கிறாரு அப்படிங்கும்போது விட்டு கொடுத்து போய் விடுவார்கள் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். அதே மாதிரி ஆண்களும் சரி, இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்ட்ட என் மேலதான் தப்பு, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனமறிந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்தால் அந்த குழந்தைத்தனத்தை ரசிக்க தெரிந்தவர்களாக பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இருப்பார்கள்.
ம். இருப்பாங்க.
அந்த தனுசு ராசியில குருவோட வீட்டுல இருக்கிறதுனால அந்த குழந்தைகளையும் பிடிக்கும், குழந்தை மனசையும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு பிடிக்கும்.
சூப்பர் சார், இவ்வளோ நேரம் வந்து பாசிட்டிவா சொல்லிட்டு இருந்தீங்க. இவங்க சந்திக்கக்கூடிய எதிர்மறையான சவால்களை பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா எந்த ஒரு சவால்களுமே தசா புத்தி அப்படின்ற அடிப்படையில நடக்கும்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு சுக்கிர திசையில இவங்க ஜனனம் எடுப்பாங்க, 20 வருட தசை.
சரி
அது வந்து இவங்களுடைய பாதத்தை பொறுத்து அதனுடைய அளவு குறைந்திருக்கும்.
சரி.
அடுத்து படிக்கிறோம், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. அப்படியே சூரியன் 6 வருடம், சந்திரன் 10 வருடம், செவ்வாய் 7 வருடம், ராகு 18 வருடம், குரு 16 வருடம், சனி 19 வருடம். இந்த தசாபலன்கள் இவர்களுடைய ஆயுளை பொறுத்து நடக்கும்.
ஓ.
அந்த தசாபலன்கள் ரீதியாக இவர்கள் தனுசு ராசி பூராட நட்சத்திரங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்ப பூராடத்துல பிறந்தாலே தனுசு ராசி, லக்னம் என்ன அப்படின்றதை பொறுத்து இந்த தசாபலன்களை பொறுத்து இவர்களுடைய வாழ்க்கையினுடைய சவால்கள் இவர்களுக்கு மாறும்.
ஆமா, மாறும்.
அந்த கிரகங்களுடைய ரீதியாக அந்த சவால்களை இவர்கள் சமாளிப்பார்களா அல்லது அந்த சவால்களுக்கே இவர்கள் சவால் விடுவார்களா என்பது அவர்கள் சுய ஜாதகம் என்பதை தீர்மானிக்கும். பூராட நட்சத்திரத்திற்கு வாசனை என்பது ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு நறுமணங்கள்.
ம்.
அந்த ஒரு வீட்டுல வந்து பூராட நட்சத்திரத்துக்கு உனக்கு பிடித்த ரூம் எதுன்னு கேட்டா எனக்கு பூஜை ரூம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓ.
ஏன்னா அங்கேதானே பத்தி சுமல், பூக்களுடைய நறுமணங்கள், தெய்வீக இருப்பிடம், இது வந்து பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு மிகவும் பிடிக்கும்.
ஆமா. ம்.
அதே மாதிரி வாசனை திரவியம் பூசிய அந்த தெய்வ தரிசனங்களை, அதாவது புனுகு சாற்றிய தெய்வங்கள், ஜவ்வாது சாற்றியது, சந்தன அபிஷேகங்கள் செய்வது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாக இருக்கும்.
ம். ஓ. ம். சரி, இவ்வளவு தெய்வீகமா நறுமணம் மிகுந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இவ்வளவு ரசனை மிகுந்தவங்களை மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும் இல்லையா? ஆனா மனுஷனா பிறந்தா பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது ஒரு குணம் கண்டிப்பா இருக்கும். அப்படி பூராட நட்சத்திரத்துக்கிட்ட மத்தவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி தெய்வீகம், ஒரு வாசனை, ஒரு சுவாரஸ்யம், இதெல்லாம் இருக்கணும்னா அந்த இடத்துல ஒரு சுத்தம் இருக்கும் இல்லையா?
ம். ம். சரி. ஆமா.
எந்த இடத்த வந்து ரொம்ப தெய்வீகம்னு சொல்லுவோம்? சுத்தமான, ரொம்ப ஆச்சாரமான, நல்ல வாசனை உள்ள இடத்தை தெய்வீகம்னு சொல்லுவோம்.
ம்.
அதனால பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு சுத்தம் என்பது மிகவும் பிடிக்கும். சுத்தம் இல்லாத விஷயத்தை இவர்கள் சுட்டி காட்டும் போது, இல்லையா சுத்தமா இல்ல, வீடு எப்படி வச்சிருக்கிறீங்க, இடத்த எப்படி வச்சிருக்கிறீங்க, ஒரு பூஜை ரூம் இப்படி இருக்கு, வீட்டுல ஒரு நல்ல வாசனை இல்லை, ஒரு அதாவது கஷ்டத்தில் இருந்தாலும் கூட பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் உடையால் தன்னுடைய கஷ்டத்தை காட்ட மாட்டார்கள்.
ஓ.
எனக்கு நான் நிறைய பூராட நட்சத்திரத்தை பார்த்திருக்கேன். அவ்வளவு பர்ஸ்ல பாக்கெட்ல பண்ண முடியலன்னா கூட அந்த கஞ்சி போட்ட சட்டை போடுறது ஆண்கள்.
ம்.
அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான உடை உடுத்துறது.
ஓ. ம்.
4 புடவை இருந்தாலும் நறுக்குன்னு இருக்குங்க பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அந்த பார்ப்பதற்கு தெய்வீகமும் அழகும் ஐஸ்வர்யமும் நிறைந்தவர்களாக பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இருப்பார்கள்.
ம் ம் ம்.
அப்படி தரித்திரத்தை இன்னொருத்தர் சொல்லும் போது, எப்ப பார்த்தாலும் கஷ்டத்தை சொல்லும் போது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
ம். பிடிக்காது.
பாசிட்டிவா திங்க் பண்ணியா, நல்ல விஷயத்த பேசு, நல்ல விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லி இவங்க மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ.
அது அடுத்தவர்களுக்கு பார்க்கறது பெரியவங்க டாட்டா பிர்லா வாக்க எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண வர்றாங்க அப்படின்னு அடுத்தவர்களுக்கு எரிச்சலை கொடுக்கும்.
ஓ. ம்.
அதே நேரத்துல தனுசு ராசியில் இருப்பதால் ஒரு வேலை, ஒரு பொறுப்பை தானே செய்யணும் அப்படிங்கிறது இவர்களுடைய பலவீனம். பிரிச்சு கொடுக்கணும்ல, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க.
சரி. ஆமா.
இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா முன்னவே இது அவர்களால செய்ய முடியுமா முடியாதா, சரியா செய்வாங்களா, நான் விரும்பினபடி செய்வாங்களா, எனக்கு விரும்பிய விஷயத்தை அவர்கள் செய்வார்களா என்று பல் கேள்விகளை கேட்டு இவங்க அந்த பொறுப்பை அடுத்தவர்கள்ட்ட கொடுக்கறதுக்கு தயங்கி அந்த பொறுப்பை தானே இழுத்து கொண்டு போராடிக்கிட்டே இருக்கிறது போராட்டத்தினுடைய வேலை.
ம். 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 ஓ. ஓ.
அது மற்றவர்களுக்கு இவர் என்ன பிரிச்சு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்மள்ட்ட ஷேர் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது பூராடம் என்ன சொல்லுமா, என் துக்கமும் சரி என் சந்தோஷம் சரி என் அளவிலே இருக்கட்டும், அதை நான் வெளிப்படுத்தி ஆதாயம் தேட விரும்பல, ஆறுதல் தேட விரும்பல அப்படின்னு சொல்றது பூராடத்தினுடைய ஒரு இயல்பு.
ம்.
இது இவர்களுக்கு ஒரு விதத்துல என்னை பொறுத்தவரையும் பலவீனம் என்றே சொல்லுவேன்.
சரி. ஆனா நல்லதோ கெட்டதோ மத்தவங்கள்ட்ட கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணணும்ல. அப்பதான் நம்மளுடைய மனசும் வந்து அந்த கொஞ்சம் லேசா இருக்கும். இப்போ உங்க நெருக்கமானவங்க கிட்ட கூட இவங்க ஷேர் பண்ண மாட்டாங்களா சார்?
இல்ல ஷேர் பண்ணுவாங்க, அந்த ஷேர் பண்ணி என்ன நடந்துற போது, பெருசா என்ன மாற்றங்கள் வந்துற போகுது அப்படின்னு சொல்றது.
ம். ஓ.
அதனாலதான் சொல்லுவாங்க பூராடத்தில் நூல் ஆடாதுன்னு. பூராடத்தில் பிறந்தவர்கள் ஒரு சட்டையில் இருக்கக்கூடிய ஒரு நூலை கூட யாரும் அசைத்து பார்க்க முடியாது.
ஓ. முடியாது.
அந்த அளவுக்கு அழுத்தக்காரர்கள், அந்த அளவிற்கு இவர்கள் எந்த விஷயத்தையும் லட்சியத்தை உறுதி கொண்டு போராடக்கூடியவர்கள் பூராடத்திலே பிறந்தவர்கள்.
ம். ஓ. பலமும் அதான், பலவீனமும் அதான்.
அதுதான்
வாழ்க்கையில முக்கியமான கட்டம் திருமணம். இந்த திருமண பொருத்தம்னு வரும்போது பொருந்தாத இல்ல பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் இருக்கு?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான கட்டம் thirumana porutham அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம ஞானிகள் 27 நட்சத்திரங்களை தொகுத்து கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நட்சத்திரங்கள் தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல பூராட நட்சத்திரத்திற்கு கணத்திலே மனித கணம், மிருகத்திலே ஆண் குரங்கு, பட்சியில கௌதாரி பட்சி, மரத்துல வந்து வஞ்சி மரம், நாடி வந்து மத்தியம நாடி, ரஜு வந்து ஏறு தொடை ரஜு.
ம்.
இதை நீங்க பாத்தீங்கன்னா thirumana porutham பார்க்கும்போது சொல்லியிருப்பாங்க.
சொல்லு. ம்.
அதை வச்சுதான் thirumana porutham குறிப்போம்.
சரி.
அதுல வந்து பூராட நட்சத்திரத்திற்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமான சுக்கிரனுடைய மற்ற 2 நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இது மூணுமே பொருந்தாத நட்சத்திரங்களாக திருமண பொருத்தத்திலே சொல்லுவாங்க.
ம். ஓ.
பூராடம் குரங்கு என்பதனால ஆடு பகையா வரும். அப்ப பூச நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இவர்களுக்கு யோனி பொருத்தம் வராது. இந்த அஞ்சும் நீங்களாக பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம், தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரித்திருக்கம், ராசி, ரஜ்ஜி, யோனி, வேதை, நாடி, மரம் அப்படின்னு 12 பொருத்தங்களை பிரித்து இந்த கட்ட பொருத்தம் பார்க்கும்போது தசாபலன்களையும் தசா சந்திகளையும் பார்த்து இணைக்க வேண்டியது இதனுடைய சூட்சமம்.
சரி.
அந்த மாதிரி இணைச்சிட்டா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் அந்த தம்பதிகள் சௌகரியமாக இருப்பதும் என்பது உறுதிங்கிறத ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரி, இந்த திருமண பொருத்த மாதிரியே இந்த தொழிலுக்குமே வந்து நம்மளுடைய தொழில்ல பார்ட்னர் வந்து யாரை நம்ம அமைச்சுக்கலாம், எந்த நட்சத்திரக்காரங்களுடைய நம்ம தொழில் வந்து அமைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து நம்ம வெற்றி காண முடியுமா?
100%. ஏன் பூராடம் என்பது தனுசு ராசியில வரும்.
சரி.
என் ராசிக்கு நட்பு ராசி எதுங்க, என் ராசிக்கு பாக்கிய ராசி எது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்.
ம்.
சில பேர் சொல்ல மாதிரி என் ராசிக்கு ஒரு பாக்கிய ராசி 9வது ராசி, என் ராசிக்கு ஒரு 5வது ராசி பூர்வ புண்ணிய ராசி, அதனால எனக்கும் அவருக்கும் பாண்டிங் ஒத்து போகுது, நாங்க செய்யற தொழில் வெற்றி அடையுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதே போல இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சாதகத்தாரை நட்சத்திரம், எதிரிடை நட்சத்திரம்னு ஒரு அமைப்பு இருக்கு.
சரி.
இதை நீங்க பாத்தீங்கன்னா தாராபலன் அடிப்படையில சில விஷயங்களை பிரிப்போம்.
ம்.
சம்பத்து தாரை, விபத்து தாரை, சாதகத்தாரை அப்படின்னு சொல்லி பிடிப்போம். அப்படி பிரிச்சு உங்க நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் சாதகமான நட்சத்திரம்னு நீங்க எடுத்து அந்த நட்சத்திர நாட்களிலே சுப விஷயங்களை நீங்கள் தொடங்கும் பொழுது, அந்த நட்சத்திர நாட்களிலே தொழில் கூட்டாளிகளை சேர்க்கும் பொழுது, அந்த நட்சத்திர நாட்களிலே தொழிலுக்கான கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது 100% வெற்றி வரலாம் என்பதே நட்சத்திரத்தினுடைய சூட்சமம்.
ம். சரி. அப்போ இத்தனை விஷயத்த ஒரே சீரியஸ்ல கண்டிப்பா முடிக்க முடியாது. எத்தனை பார்ட் போடலாம் சார்?
எத்தனை ஜோதிடம் என்பது கடல் போன்றது, அதில் கரை கண்டவர்கள் ஞானிகளை தவிர யாரும் இல்லைங்கிறத அனுபவப்படி பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
திருமணம் ரீதியான இந்த நட்சத்திரங்கள், தொழில் ரீதியாக இந்த நட்சத்திரங்கள், இந்த காரியம் தொடங்குவதற்கு இந்த நட்சத்திரங்கள், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு இருக்கு. இப்படிலாம் எடுத்து தசாபலன்கள் இதன் அடிப்படையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் நம்மளுடைய சேனல் வழியா ஒரு 5 பார்ட்டாக நம்ம கொடுத்துடலாம்.
ம். மிக்க நன்றி சார். அதே மாதிரி வாழ்க்கையில எல்லாருக்குமே சவால்கள் அப்படின்றது இருக்கும், எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சுய ஜாதகம் பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தசா புத்தி தான் பேசும் அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். பூராட நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தி பலன்களை நம்ம பார்ட் 2 வீடியோல கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அவர்களுக்கான பரிகாரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, வாழ்க்கையை எப்படி நம்ம வந்து நமக்கு ஏத்த மாதிரி சீரமைச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் தொடர்ச்சியா நம்ம பார்க்க இருக்கோம் சார். இந்த எபிசோட்ல பூராட நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அவங்க வாழ்க்கையில எது எதுக்கெல்லாம் வெற்றி காண்பாங்க, எங்கெங்கெல்லாம் சவால்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கீங்க. விளக்கமா நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம்.
தசாபுத்தியில பார்த்துருவோம்.
நிச்சயமா. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
நேர்களே, நம்மளுடைய astrologer gokulakkannan சாருடைய யூடியூப் சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் நீங்க எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி, அடுத்த வீடியோ எப்போ போட போறீங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணி வச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நீங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமா வரும். நீங்க அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது பொருந்தி இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நல்ல விஷயங்களை 4 பேர் கூட கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணணும். இந்த வீடியோவையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.